ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு contrarian investing. Contrarian investing எதற்கு என்ற ஒரு கேள்விதான் அடிப்படை. அதிகமான வளர்ச்சியை முதலீட்டில் தேடுபவர்கள், ஹையர் ரிட்டர்ன்ஸ் எனக்கு வேணும், அதற்கான ரிஸ்க் அப்பிடைட் எனக்கு இருக்குது என்று நினைப்பவர்கள் எல்லோரும் செய்யக்கூடியதை நிச்சயமாக செய்யக்கூடாது. அவங்க யாருமே செய்ய விரும்பாததை செய்ய துணிய வேண்டும். அந்த துணிவு அவங்கள எங்கே கொண்டு போகும்னாக்கா, ஒருத்தர் கூட பார்க்காத ஒரு விஷயத்தை போய் அவங்கள பார்க்க செய்யும். சும்மா பார்க்கறதில்ல, அது அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதுல ஒரு நுணுக்கம் இருக்கும். அந்த பார்வையில் ஏதோ வெறும் கற்பனை இருக்காது, அளவீடு இருக்கும். அந்த அளவீடு கடந்த காலத்தில் மட்டும் இல்லை, வளர்ந்த ஒரு சூழ்நிலையில் வருங்காலத்தில் எப்படி அந்த விஷயம் மாறும், அந்த நிறுவனம் எப்படி இன்னும் வரும் ஆண்டுகளில் எப்படி வளர்த்து கொள்ளும் என்ற ஒரு விஷயத்திலையும் ஒரு நுவான்ஸ் இருக்கும். இதையெல்லாம் செஞ்சால் நிச்சயமாக மற்றவங்களை விட உங்களால் அதிக ரிட்டர்ன் எடுக்க முடியும். அப்படி செய்யக்கூடிய அந்த ஒரு முதலீட்டு முறை தான் contrarian investing. இன்றைக்கி எல்லாரும் ஒரே செக்டர் பின்னாடி போகிறாங்களா அல்லது 2-3 செக்டர் பின்னாடி போகிறாங்களா? யாருமே பார்க்காத செக்டர் எது அல்லது யாருமே பார்க்காத தீம் எது? ஒரு உதாரணம் சொல்கிறேன். கோவிட் வந்த பிற்பாடு எல்லாரும் எஃப்எம்சிஜி பின்னாடி போனாங்க. கோவிட் வருவதற்கு 3 மாதம் முன்னாடி யாருமே தொடாத ஒரு செக்டராக ஃபார்மா இருந்தது. ஆனால் கோவிட் வந்த உடனே ஃபார்மாவோட ஃபார்ச்சூன் டேர்ன் ஆச்சு. ஸோ யார் ஃபார்மாவில் கன்விக்ஷனோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அவங்க கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர்ஸ். கோவிட் வந்த உடனே எல்லாரும் எஃப்எம்சிஜிக்கு போனாங்க. போய் இந்த ஒரு ஆண்டு காலத்தில் எஃப்எம்சிஜியுடைய மதிப்பு மேலே போய் இப்போ கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் எஃப்எம்சிஜியை விற்றுட்டு வேறு எதையாவது தேடி மக்கள் போகலாம். அந்த காலகட்டத்தில் எஃப்எம்சிஜி கான்ட்ரா ஐடியா ஆகிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபார்மா விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு வருஷம் முன்னாடி ஃபார்மா கான்ட்ரா ஐடியா. ஸோ ஒரு 1 இயர் சைக்கிளில் 2 தீம் சொன்னேன். எப்படி கான்ட்ரேரியன் ஐடியா எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு கன்சென்சஸ் ஐடியாவாக மாறுகிறது, எப்படி கன்சென்சஸ் ஐடியா ஒரு வருஷம் கழித்து கான்ட்ரேரியனாக மாறலாம். அடிப்படையில் யாருமே பார்க்காத போது ஒரு விஷயத்தை நம்ம பார்த்து அதை நுணுக்கமாக புரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறது இருக்குது பாருங்கள், அதுதான் contrarian investing. சமீப மாதங்களில் 2021 பிறந்த பிறகு இருக்கக்கூடிய 2 கான்ட்ரேரியன் ஐடியா நான் சொல்கிறேன், தீம்ஸ்.
முதல் தீம் பிஎஸ்யூ தீம், ரெண்டாவது தீம் இன்ஃப்ரா தீம். இந்த ரெண்டு தீமையும் யாருமே பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. அடிப்படையில் அரசு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின்மையும் இந்த நிறுவனங்கள் சமீப காலங்களில் தொடர்ந்து இழந்த மதிப்பும் முக்கிய காரணங்கள். ஆனால் இந்த நிறுவனங்களுக்கான தேவை இருக்கா இல்லையா வருங்காலத்தில்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அந்த நிறுவனங்கள் வளருமான்னு கேட்டால் நிச்சயமாக வளரும். லாபம் அதிகரிக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக அதிகரிக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய லாப பங்கு டிவிடெண்டு கூடுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கூடும். அந்த நிறுவனங்கள் ஏற்படுத்தக்கூடிய உபரி பணத்தை வச்சு அவங்களால பைபேக் பண்ண முடியுமான்னு கேட்டால் பல நிறுவனங்களால் பண்ண முடியும். இதெல்லாம் இருந்தும் சந்தை இந்த நிறுவனங்களை நம்பவில்லை. யாருமே அந்த பக்கம் போக மாட்டேன்னு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு 2-3 மாதங்களில் கான்ட்ரா ஐடியாவாக இருந்த இன்ஃப்ராவும் பிஎஸ்யூவும் இப்போ ஸ்லோவாக மாறி வருது. இன்னும் 6 மாதங்களில் நடக்க போகின்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த கான்ட்ரா ஐடியா கிராஜுவலாக கன்சென்சஸாக மாறலாம், அல்லது இன்னும் கான்ட்ரா ஐடியாவாகவே தொடரவும் கூடும். ஆனால் ஒரு கான்ட்ரா ஐடியானா என்ன அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி கான்ட்ராவாக இருந்து இப்போது கன்சென்சஸ் ஐடியாவான ஃபார்மாவை பற்றி சொன்னேன். ஒரு வருஷம் முன்னாடி கன்சென்சஸாக இருந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கான்ட்ராவாக மாறப்போகிற எஃப்எம்சிஜியை சொன்னேன். சில மாதங்களுக்கு முன்னாடி கான்ட்ரா ஐடியாவாக இருந்து இப்போ ஸ்லோவாக மார்க்கெட்டில் ஒரு பார்வையை ஏற்படுத்தி ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்துகிற இன்ஃப்ரா அண்ட் பிஎஸ்யூவை பற்றி சொன்னேன். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரே ஐடியா சந்தை பார்வையில் எப்படி மாறி வருகிறது அப்படின்றத இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் எதை பார்க்கணுன்னாக்கா எப்போ ஒரு ஐடியா கான்ட்ரா ஐடியாவாக இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதை முதல்ல அடையாளம் காண தெரிஞ்சுக்கணும். எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். அப்படி நீங்கள் சரியாக ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஐடியா கான்ட்ரான்னு எப்போ தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஃபேவரபுள் வேல்யூவேஷனில் அந்த நிறுவனங்களை வாங்க முடியும். பங்குகளை வாங்குறதுக்கு அது ரொம்ப சரியான தருணம். அப்படி யோசித்து ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் கான்ட்ரா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கிராஜுவலாக அந்த பங்குகளை நீங்கள் வாங்கிறதுக்கு முடிவெடுக்கலாம். எப்போதுமே இதை எப்படி தேடுறதுன்ற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். மார்க்கெட்டில் எங்கே மேக்ஸிமம் பெசிமிசம் இருக்குது அப்படிங்கிறதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். எங்கே பெசிமிசம் ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர், ட்ராவல், டூரிசம்லலாம் பெசிமிசம் தொடர்கிறது. என்ன தான் வேக்சின் வந்தாலும், என்ன தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ராவல் ஓப்பன் ஆனாலும் இது இயல்பு நிலைக்கு வருமா அப்படின்ற ஒரு அச்சம் மார்க்கெட்டில் இருக்குது. இப்போ அந்த இடத்துல உங்களுக்கு கான்ட்ரேரியன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல தேடணும். இப்போ இது எங்கே தேடணுங்கிறது மார்க்கெட்டில் எங்கே பெசிமிசம் அதிகமாக இருக்கோ அதை சார்ந்து இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போய் எப்படி அளவிடுவதுன்ற இடத்துக்கு வருவோம். சரி, இந்த Business இன்னைக்கு இவ்வளோ வீக்காக இருக்குது, ஒரு நல்ல நேரத்தில் இந்த Business எப்படி இயங்கும் அப்படின்ற ஒரு அளவீடை நீங்கள் ஏற்படுத்தணும். ஸோ அந்த அளவீடு தான் ஃபஸ்ட்டு ஃபில்டர். ஒரு Business கான்ட்ராவாக இருக்குன்றதே எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக எல்லாரும் சுத்தமாக தொடவே வேணாம், இது வேணவே வேணான்னு சொல்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறம் ஓகே, இந்த Business 20% வளர்ந்தால் எப்படி இருக்கும், 30% வளர்ந்தா எப்படி இருக்கும், 50% வளர்ந்தா எப்படி இருக்கும், அந்த அளவீடை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இது கணக்கு சார்ந்தது. கணக்கு போட கற்றுக்கணும். குறைஞ்சபட்சம் எக்ஸல்லையாவது இந்த அளவீடுகளை நீங்கள் கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு எக்ஸாக்ட் சுச்சுவேஷன் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்றது ஓரளவுக்கு நீங்கள் கணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது நான் கண்டுபிடிச்சிட்டேன் 50% இந்த கம்பெனி இதை விட பிகராக இருந்தால் எப்படி இருக்கும், லாபம் எப்படி இருக்கும், EPS எப்படி இருக்கும், மதிப்பு எப்படி இருக்குன்றது எப்போ நடக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் ஒரு வருஷம் நினைக்கலாம், அது 3 வருஷம் ஆகலாம். இந்த இடத்துல அனுபவம் அவசியம். நம்மக்கிட்ட அனுபவம் இருக்காது நிறைய நேரத்தில். அப்போ அந்த அனுபவம் சார்ந்த ஒரு கேப் வருது இல்லையா, அதை அனுபவஸ்தர்கிட்ட போய் தான் நம்ம பண்ணணும். ஸோ ஏற்கனவே இதை முன்னாடி பார்த்தவங்க அவங்களுக்கு அட்வான்டேஜ். ஸோ எப்படி ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஒரு புது ஊரில் நடக்குது, டீமில் அந்த ஊரில் ஏற்கனவே விளையாடின பிளேயர்ஸ் இருப்பாங்க, ஃபஸ்ட் டைம் விளையாடுறவன் இருப்பான். ஃபஸ்ட் டைம் விளையாடுறவன் நிச்சயமாக ஏற்கனவே விளையாடின பிளேயர்கிட்ட கண்டிஷன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் அவனுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். மார்க்கெட்லேயும் அதே மாதிரி தான். இதே சுச்சுவேஷனில் முன்னாடி எப்படி நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு ஆட்கள் இருப்பார்கள். அவங்கக்கிட்ட போய் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அளவீடுகள் எந்த அளவுக்கு ரிலையபிள். நான் 1 இயரில் நடக்கும்னு நினைப்பேன், 2 இயர்ஸில் நடக்கும்னு நினைப்பேன், அது அதை விட அதிகமான நேரம் ஆகலாம், சில நேரம் ரொம்ப வேகமாகவும் நடக்கலாம். அந்த ஒரு முதிர்வை எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கும். நம்மக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா யார்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட போய் அந்த விஷயத்தை உடனே வாங்கிக்கணும். அதுக்காக நீங்கள் ஒரு சைக்கிள் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த சைக்கிள் பண்ணுறேன்னு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அனுபவத்தை நாட வேண்டும். அப்படி அனுபவத்தை நாடும்போது நமக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். ஓகே, இந்த ஐடியா நமக்கு நல்ல ஐடியா தான், ஆனால் இது கை கூடுவதற்கு 36 மாதம் ஆகலாம், 48 மாதம் ஆகலாம், அல்லது 60 மாதம் ஆகலாம் அப்படின்னு அந்த ஒரு எஸ்டிமேட் வந்தோடனே கூட அதை அப்படியே விட்டுறக்கூடாது அல்லது மறந்துடக்கூடாது. க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அந்த துறையிலேயோ நிறுவனங்கள்லையோ நடக்கக்கூடிய மாற்றங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தாக்கா எப்போ நம்ம நினைக்கிறது கை கூடுதுன்றது தெரிய வரும். உதாரணத்துக்கு குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ், ஒவ்வொரு காலாண்டுக்கும் ரிசல்ட்ஸ் வரும். அந்த ரிசல்ட்லேருந்து நமக்கு ஒரு க்ளீன் டைரக்ஷன் கிடைக்கும், ஒரு ஹிண்ட்டு கிடைக்கும். ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்குற திசையில் வேகமாக போகுதுன்னா அதை நம்ம அடையாளப்படுத்தணும். இல்லை நம்ம நினச்சதை விட ஸ்லோவாக இருக்குன்னா அதையும் நம்ம அப்சர்வ் பண்ணணும்.
எப்போ வேகம் பிடிக்குதோ அப்போ நம்ம இன்னும் அலர்ட் ஆகணும். அப்போது நம்முடைய வெயிட்டிங் பீரியட் குறையுது அப்படின்றத உணரணும். இந்த உணர்வு வரும்போது நமக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகும். நம்ம இன்னும் க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். ஒவ்வொரு ரிசல்ட்டாக நமக்கு டைரக்ஷன் இன்னும் கிளியராக தெரியும். அப்படி தெரியும் போது ஒரு மொமெண்ட் வரும், ரொம்ப கிளியராக தெரியும், ஓகே இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுன்னு. அந்த இடத்துல நம்ம வேகம் பிடிக்கணும். அப்போ உடனே நம்ம செய்ய வேண்டிய முதலீட்டு நடவடிக்கைகளை எடுக்கணும். ஓகே, இந்த ஷேர் எனக்கு என் போர்ட்ஃபோலியோவில் இந்த பர்சன்டேஜுக்கு வரணும், இவ்வளவு ஷேர்ஸ் நான் வாங்கணும், அந்த தீர்மானம் இருக்கு இல்லையா, அதை ஒரே ஷாட்டில் நீங்கள் முடிக்கிற லெவலுக்கு நீங்கள் வரணும். அந்த நேரத்தில் கன்விக்ஷன் வரணும்னா நான் சொன்ன முன்னாடி ஏற்படுத்த வேண்டிய எல்லா நடவடிக்கைகளையும் நம்ம தொடர்ந்து செய்யணும். ஸோ ஸ்டாக்ஸை கான்ட்ரேரியனாக வாங்கி ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு நாள் கூத்து இல்லை, அது ஒரு நீட்சி. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எப்படி அந்த பயணத்தில் வரீங்கன்றது தான் உங்களை ஃபைனலாக அந்த ஸ்டாக்கை வாங்க ஒரு துணிவை கொடுக்கும், உங்களை வாங்க செய்யும், அதுவும் போதுமான அளவு வாங்க செய்யும். ஸோ அது ஒரு ப்ராசஸ்னு சொல்லலாம். இந்த ப்ராசஸில் என்னென்ன இருக்குன்றதை மறுபடியும் நான் ரீகேப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எது கான்ட்ரேரியன்றதை நம்ம அடையாளம் காணணும். அடுத்தது எப்படி அதை கான்ட்ரேரியன் வகையில் யோசிக்கணுங்கிறத நம்ம தெளிவாக இருக்கணும். மூணாவது எங்கே தேடணும், எதை தேடணுன்றதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். நாலாவது எப்படி அளவிடுவதுங்கிறதுல நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அஞ்சாவது எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் அல்லது வெயிட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வேணும். ஆறாவது எப்போ வேகம் பிடிக்கணும், எப்போ டிசைசிவாக ஆக்ட் பண்ணணுங்கிற ஒரு மொமெண்ட்டை நம்ம உணரணும். இது எல்லாம் இருந்தால் நிச்சயமாக நம்மால் கான்ட்ரேரியன் ஐடியாஸை மற்றவங்க நினைக்காத விதத்தில் வாங்க முடியும். வாங்கினா நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் மற்றவங்களோட அதிகமாக இருக்கும், நம்ம எதிர்பார்த்ததையும் மிஞ்சக்கூடிய ஒரு லெவலில் இருக்கும். மற்றவங்கள நம்ம பீட் பண்ணுறோமோ இல்லையோ, beating our own expectations itself is enough. அதை நம்ம ஒழுங்காக செஞ்சாலே ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டராக வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சப்ஜெக்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ள உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.